கடந்த பத்தாண்டு காலத்தில் மோடி அரசாங்கம் அம்பானி அதானி போன்றிருக்கிற பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு எண்ணற்ற சலுகைகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள் அவர்கள் மீதான கார்பரேட் வரியை குறைத்திருக்கிறார்கள் பல பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நிறுவனங்களை அடிமாட்டு விலைகளுக்கு அந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வாத்திருக்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கை எல்லாம் நடவடிக்கை நடவடிக்கைகள் முறியடிக்கப்பட்டு அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் பாதுகாக்க பார்க்கப்பட்டிருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் அதே மாதிரி பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீடு என்பதை நிறைவேற்றி அதை சட்ட சட்டமில்லாமல் நிறைவேற்றுவது நிறைவேற்ற வருத்தது என்பது மட்டுமில்லாமல் சட்டத்தை போட்ட பிறகும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள் அந்த சட்ட திருத்தத்தையெல்லாம் ரத்து செய்து அடுத்து வருகிற தேர்தலிலேயே பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீடு என்பதை நிறைவேற்றுகிற முறையில் இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் இன்றைக்கு அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கக்கூடிய முறையில் இந்த அரசு பல மோசமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தை ஊற்றி மூடுவது போன்ற திட்டங்களை சீர்குலைத்திருக்கிறார்கள் எனவே கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தை இரநூறு நாட்களாக உயர்த்துவது மட்டுமில்லாமல் தினக்கூலி அறுவ அறுநூறு ரூபாய் என்று உயர்த்துவது மட்டுமில்லாமல் நகர்ப்புறங்களுக்கும் இப்படிப்பட்ட அந்த கிராமப்புற வே வேலைவொலி திட்டம் போல நகர்ப்புற வேலைவொலி திட்டத்தை உருவாக்குவதற்கு முயற்சிப்பது அரசு நிறுவனங்களில் பொதுத்துறை நிறுவனங்களில் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இன்னொரு பக்கம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது உலக நாடுகளில் மிக அதிகமான இளைஞர்கள் வேலையிட்ட நாடாக வேலையற்றவர்களாக இருக்கிற நாடாக இந்திய நாடு மாறியிருக்கிறது எனவே வேலைவாய்ப்புகளை அளிக்கக்கூடிய திட்டங்களை உருவாக்குவது அந்த முப்பது லட்சம் காலி இடங்களை உடனடியாக பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பதையும் நாங்கள் வற்புறுத்துவோம் போராடுவோம் என்பதையும் தெரிவித்துக் விரும்புகிறோம் அதே மாதிரி தமிழ் மொழி இந்தியாவினுடைய மொழி திணிப்பை எதிர்ப்பது இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க இருக்கிற எல்லா முயற்சிகளையும் எதிர்ப்பதோடு அகில இந்திய அளவிலான போட்டித் தேர்வுகளை அவரவர் தங்களுடைய தாய்மொழியிலே எழுதுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது என்பதையும் நாங்கள் இந்த தேர்தல் பிரகடனத்தில் வெளியிட்டிருக்கிறோம் தமிழ் மொழி தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உரிய நிதியும் உரிய ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் அதேபோல சென்னையிலே உயர்நீதிமன்ற கிளையை உருவாக்குவதற்கு உச்சநீதிமன்ற கிளையை சென்னையிலே உருவாக்குவது தமிழை வழக்காடு மொழியாக மாற்றுவது அனைத்து அலுவலகங்களையும் மத்திய அரசு அலுவலகங்களையும் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகளை அனைத்து அலுவலக மொழியாக மாற்றுவது உள்ளிட்ட மொழி உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டங்களை நடத்துவது என்பதும் செய்திருக்கிறோம் அதேபோல விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடன்களை ரத்து செய்வது அரசுக்கு அரசு எம்எஸ் சுவாமிநாதனுடைய சிபார்சு அடிப்படையிலே நியாயமான விலையை தீர்மானிப்பது அந்த நியாயமான விலை என்பதை சட்ட ரீதியாக மாற்றுவதற்கான சட்டங்களை நிறைவேற்றுவது உள்ளிட்ட விவசாயத்துக்கு கூடுதலான மூலதனம் பாசனத்துக்கு அதிக நிதி ஒதுக்குவது பார்த்த பூமியாக இருக்கிற பாலைவன நிலங்களை மாற்றி பாச பாசன திட்டங்களை வள வளர்த்தக்கூடிய அளவுக்கு முயற்சி எடுப்பது போன்ற விவசாயிகளை மேம்படுத்துவது விவசாய தொழிலாளர்களுக்கான தனித்துறைகளை உருவாக்குவது போன்ற பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று தெரிவிச்சுக்கிறோம் அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட திட்டங்களை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வெளி வெற்றி பெறுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே போட்டியிடக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெறுவார்கள் வற்புறுத்துவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேர்தல் அறிக்கை வெளியிடக்கப்பட்டிருக்கிறது அதற்கு இசைவான ஒரு ஒத்திசைவான தேர்தல் அறிக்கையை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய அறிக்கையின் சாப்பிட நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற பாஜக நிறைவேற்றி இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறைக்கு மாற்றான ஒரு புதிய மாற்று நிலைமையை உருவாக்குகிற ஆட்சியை இந்தியா கூட்டணி மேற்கொள்ளும் அதன் மூலம் அடித்தட்டு மக்கள் உழைப்பாளி மக்கள் நடுத்தர மக்கள் சிறு குறு தொழில் முனைவோர்கள் வியாபாரிகள் இவர்களுடைய நலனைகளை பாதுகாக்கிற நல்ல பல திட்டங்களை வரக்கூடிய ஆட்சி நிறைவேற்றும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் இந்தியா கூட்டணியில் வந்த பிறகு இந்தியா கூட்டணி எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த மதத்தை வந்து குடியுரிமையோடு இணைக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தை நிச்சயமாக ரத்து செய்வோம் இந்தியா கூட்டணி என்கிற ஒட்டுமொத்தமான அந்த கூட்டணியினுடைய அந்த தேர்தல் அறிக்கை தேர்தல் நிச்சயமாக அது நிறைவேறும் தேர்தலுக்கு பிறகு இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்குவாங்க இல்லை எங்களை பொறுத்த வரையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை நாங்கள் சிபிஎம்மை பொறுத்த வரையில் அகில இந்திய அளவிலும் மாநில அளவிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் செயல்படுத்த வேணும் என்று தான் நாங்கள் பொறுத்தோம் ஓகேங்களா திரைப்படம் வந்து